பொண்ணுத்திரம்மனார் இருந்தாரு எனக்கு அப்புறம் பதினோரு மணி சுமா இருக்கு கதவை திறந்தேன் என் மாமியார மாபாரிட்டு உட்காந்துட்டு இருந்துச்சு எனக்கு முகமாலா குப்புற சேர்த்துருச்சு நான் குடு உள்ள போய் கதவை சேர்த்துக்கிட்டேன் சரி அதே ரெண்டு மணிக்கு கதவை திறந்தேன் என் மச்சனை இருந்துச்சு எனக்கு உடம்பெல்லாம் செலுத்துக்குச்சு நான் படார்னு போய் கதவை சாத்தி சாயந்தரம் ஒரு ஆறு ஏழு மணி இருக்கும் காபி சாப்பிடுற நேரம் கதவை திறந்தேன் என் பெரிய மாமனார் வெளியே உட்காந்துட்டு இருந்தாரு எனக்கு முகமலா குப்புற சிவந்து போச்சு உங்களுக்கு எப்படி முகம் சிவந்துச்சு ஹம் நான் அப்பெல்லாம் ஒரு மாதிரியாவே இருப்பேன்டி தப்பி தவி ஓடி போய் கதவை சாத்திட்டேன்

மூஞ்சில வர போட்டு தேடினாலும் குடும்ப கணையே தெரிய மாட்டேங்குது அப்புறம் கள்ளசார குடிப்போம் போல இருக்கு கழுத்துல இருக்கிற நகையை கேட்டா உடனே ஊத்து குடுத்துறாதே போனாலும் சுருக்கு பையன் மட்டும் ஊத்து குடுத்துறாத புத்தி உள்ள புள்ளையாரு தான் பழச்சுக்கோ புருஷனாச்சு அப்புறம் உங்களை பத்தி கல்லானாலும் கனவு சொன்னாங்க புருஷன்

இப்படி அவனு தெரிஞ்சிருதா என் பையன் எங்க அம்மா கிட்டே கொடுத்து வந்திருப்ப பணமாவது மெச்சமா இருக்கும் আরে 니க்கு ஒரு இது ஆயிரம் இரவுகள் வருதுண்டும் ஆனால் இதுதான் முதல் இரவு தா நன்னன்னன்னன்னன்ன தன்ன தன்ன இதுதான் முதல் இரவு சுந்தரி நான் இப்ப போய் காலையில தான் வருவேன் எங்க அம்மா வந்து கேட்டாங்கன்னா இங்க தான் தூங்கிட்டு இருந்தா சொல்லணும் என்ன ஏதாவது உளற கிளற வச்ச உனக்கு கொன்னு போடுவேன் என்ன புரியுதா கண்மணி சுந்தரி இந்த ரெண்டுல ஒண்ணு தடு நான் சூதாட போறேனா ஜெயிப்பனா தோப்பனா தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நமக்கு இந்த ஜோசியத்துல கொஞ்சம் நம்பிக்கை உண்டு தடு ஏன் ரெண்டியும் தொடர உங்களுக்கு ஜெயிப்பா இருந்தாலோ எனக்கு முன்னூறு ரூபாய் நஷ்டம் தானே லூசுனு தான் நினைச்சேன் நீ விவரமான லூசுடி வரட்டுமா கீரிய நல்லா தூமிடக்கணும் தூ என்னடா கட்டில் இருக்க வேண்டிய பொட்டலத்தோட வந்திருக்க என்ன உள்நாட்டு கலவரமா முடிச்சுட்டியா முடிச்சுட்டியா இப்படி சம்பந்தம் தெரிஞ்சுதான் இதெல்லாம் கொண்டு வந்திருக்க எடுத்து எடுபட்ட கழுத தானியோட அன்னைக்கே என்ன நின்னாலும் அவ மூதே விட என்னதே டேய் நான் அவ கழுத்தை தாலி கட்டினது அவளை என்னை சொந்தமாக்கிறதுக்கு எங்க அப்பா அம்மா சொந்தம் எனக்கு நினைக்கிறதுக்காக

வெக்கம் வரதா ஐயோ நான் அத சொல்லல முதலே தான் வெக்கம் வரும் இது எத்தனாவது ராத்திரியோ என்ன கதையோ நாம என்னத்தை கண்டாமா என்ன சாப்பிட்டியா ஆமா வச்சிருக்க இது ஒண்ணுதாயே ஆடிட்டு இருக்கு போனைய குடுத்தது இதையும் ஆடி விட்டுட்டு வந்துரு

யார பாத்திர ஆம்பி யார் அடுத்த வாரமே என் பொண்டாட்டி வாந்தி எடுக்கல என் பேர் வடிவேல வீக் என் பொண்டாட்டி வாந்திடா விடுங்க மாமா கொஞ்ச நேரம் சும்மா இருங்க பிடிக்கலயே அட நீங்க ஒண்ணுங்க என் சுருக்கு போய் வர தொல்ல போனது எடுத்து வச்சுட்டு விழுதுறேன்